தாவர உண்ணிகளான முள்ளம்பன்றிகள் ஊசி முனையுடைய நீண்ட முட்களால் போர்த்தப்பட்ட கொறிக்கும் விலங்குகளாகும். உலகின் பல்வேறு பகுதிகளில் வித்தியாசமான முள்ளம்பன்றி இனங்கள் வாழ்கின்றன. ஐரோப்பாவிலும் ஆசியாவிலும் காணப்படும் இனங்கள் ஹிஸ்ரிசைட்டி என்ற விலங்கு குடும்பத்தைச் சேர்ந்தவை. அமெரிக்க கண்டத்தின் பல்வேறு பகுதிகளில் காணப்படும் முள்ளம்பன்றி இனங்கள் எலி குடும்பத்தைச் சேர்ந்தவை. இலங்கை மற்றும் இந்தியா, பாகிஸ்தான், நேபாளம், பூட்டான், வங்காளதேசம், இஸ்ரேல், சவுதி அரேபியா போன்ற நாடுகளிலும் பரவலாக காணப்படுகின்றன. அதன் தலையும் உடலும் 70 முதல் 90 சென்டிமீட்டர் வரை நீளமாக இருக்கும். 10 முதல் 18 கிலோகிராம் வரை நிறையுடையதாக வளரலாம். முள்ளம்பன்றியின் தோலிலுள்ள மயிர்கள் நீண்ட கூர்முனையுடைய முட்களாக திரிவடைந்துள்ளன. இம்முட்கள் பல படைகளாக காணப்படுகின்றன. வெளிப்புறமாக உள்ள நீண்ட மெல்லிய முட்களுக்கு கீழாக குட்டையான தடித்த முட்கள் அமைந்துள்ளன. ஒவ்வொரு முள்ளும் கருப்பு அல்லது கபில நிற பின்னணியில் இடம் விட்டு அமைந்த வெண்ணிற பட்டைகளாக கொண்டிருக்கும். இம்முட்கள் நீளத்தில் வித்தியாசமானவையாக இருக்கும். கழுத்திலும் தோள் பகுதியிலும் உள்ள முட்களே நீளத்தில் கூடியவை. வாலை போர்த்தியுள்ள முட்கள் குட்டையானவையாகவும் வெண்ணிறமாகவும் இருக்கும். இவற்றுக்கிடையில் கிலுகிலுப்பு ஒலியை உருவாக்கக்கூடிய நீண்ட உட்குடைவான முட்கள் காணப்படும். இம்முட்களினால் எழுப்பப்படும் கிலுகிலுப்பை ஒலி எதிரிகளை எச்சரிப்பதற்கு உதவுகின்றன. தொந்தரவு செய்யப்பட்டால் அல்லது அச்சமுற்றால் முள்ளம்பன்றி தனது முட்களை உயர்த்தி நிமிர்த்திக் கொள்வதோடு வாலிலுள்ள கிலுகிலுப்பு முட்களை அசைத்து எச்சரிக்கை ஒலியொன்றை எழுப்பும். தொந்தரவு நீடிக்குமாயின் அது விரைவாக பின்னோக்கிச் சென்று எதிரியை தன் பின்புற முட்களினால் மோதித்தாக்கும். அப்போது அதன் முட்கள் எதிரி விலங்கின் உடலினுள் ஆழமாக அமிழ்ந்து கடும் காயத்தை அல்லது மரணத்தை விளைவிக்கலாம். முதுகிலும் வாலிலும் நீண்ட முட்களுக்கு கீழே அமைந்துள்ள குட்டையான தடித்த முட்களே அதிக சேதத்தை விளைவிக்கின்றன. பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் இம்முட்கள் முள்ளம்பன்றியின் உடலிலிருந்து அகன்று தாக்குதலுக்கு உள்ளான விலங்கின் உடலில் அமிழ்ந்து விடலாம். புலிகள், சிறுத்தைகள் போன்ற பெரிய விலங்குகள் கூட முள்ளம்பன்றியின் தாக்குதலுக்கு உள்ளாகி இறந்த நிகழ்ச்சிகள் அறியப்பட்டுள்ளன. எனினும் சிலர் நம்புவது போல் முள்ளம்பன்றியால் தனது முட்களை ஈட்டிகள் போல எரியச் செய்ய முடியாது என்பது கவனிக்கத்தக்கது. மனிதர்கள் முள்ளம்பன்றிகளை இறைச்சிக்காக வேட்டையாடுகிறார்கள். அத்தோடு புலி, சிறுத்தை, காட்டுப்பூனை போன்ற பெரிய ஊனுண்ணிகளும் இவற்றை இரையாக கொள்கின்றன. இந்திய முள்ளம்பன்றிகளில் கர்ப்ப காலம் 240 நாட்கள் நீடிக்கும். பொதுவாக வருடத்திற்கு ஒரு தடவை 2 முதல் 4 குட்டிகள் வரை ஈனப்படுகின்றன. குட்டிகள் பிறக்கும் போது அவற்றின் கண்கள் திறந்தே காணப்படும். அவற்றின் உடல் குட்டையான மென்முட்களால் மூடப்பட்டிருக்கும். இந்திய முள்ளம்பன்றிகள் பொதுவாக ஒரே வாழ்க்கை துணையோடுதான் சீவிக்கின்றன. இரு பெற்றாரும் தம் குட்டிகளோடு வருடம் பூராவும் ஒரே வலையில் வாழ்வதைக் காண முடியும். முள்ளம்பன்றிகள் பயிர்களின் வேர்களை தோண்டி சேதப்படுத்துவதால் விவசாயிகளுக்கு பிரச்சனையாக மாறுகின்றன. அத்தோடு வலைகள் தோண்டுவதன் மூலம் வீட்டுத் தோட்டங்களையும் நில வடிவமைப்புகளையும் அவை பெரிய அளவில் சேதப்படுத்துகின்றன. நன்றி.
ஹலோ உறவுகளே, உயிர்கள் பற்றி அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.